இந்த சரியான கோடைக்கால சித்திரை கத்திரி வெயிலுக்கு வந்து மோர், கூலிங்காக தயிர், இந்த மாதிரி நொங்கு, இளநீர் இது மாதிரி சாப்பிடுங்க. வெள்ளரி பிஞ்சு, சிக்கன் மட்டன் சாப்பிட்டுட்டு ரொம்ப காரமாக சாப்பிட்டு அடிக்கடி பாத்ரூமுக்கு ஓடிக்கிட்டு கிடக்காதீங்க. இந்த கோடை
என்ன ரெண்டு பேரும் சாப்பிட்றாங்க, நீங்கள் சாப்பிடலன்னு நினைக்காதீங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு கொலை வெட்டினப்பே நாங்கள்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இப்போ அவங்க ரொம்ப களைச்சி போயிட்டாங்க நொங்கு வெட்டினத்துல. அங்கே பாருங்க, அழக்கு தொத்திக்கிட்டு பாருங்க. ஒரு கம்பு வந்துருச்சு, இன்னொரு கம்பு அருவாலும் மேலே தொத்திக்கிட்டு இருக்குது பாருங்க.
சொலை எடுக்கிறது வந்து ஒரு 4 சொலைக்கு மேலே 3 சொலைக்கு மேலே சாப்பிட முடியாது. இது நம்ம தகட்டுற வரைக்கும் நம்ம சாப்பிடலாம்.
இல்லைன்னா வாங்க கழுவத்தூருக்கு வாங்க, நான் வெட்டி தரேன், சாப்பிட்டு போயிடலாம். வயிறு கொள்கிற அளவுக்கு சாப்பிடலாம். எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நான் வெட்டி தரேன். நம்ம ஊரில் பனை மரங்கள் நிறைய இருக்குது. வந்து இப்போ எனக்கு மத்தியான சாப்பாடு எடுக்காத வயிறு உள்ளோடு புல்லாயிட்டு, அதனால இதை போய் பிள்ளைகளுக்கு கட்டி கொடுத்துருவோம்.
ஆமாம் ஆமாம்.
ஒருவேளை சாப்பாடு கட்டு, ஆனால் அந்த அளவுக்கு நொங்கு உள்ள போயிருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க?
தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ 110 டிகிரியை தாண்டி அடிச்சுக்கிட்டு இருக்கு வெயில். எங்களுக்கு மொட்டை தலைக்கிறதுக்கு வெளியிலே போக முடியல. வெளியில் போனால் தீயை பிடிச்சிரும இருக்குது, அனல் காற்று அடிக்குது, மூஞ்சியெல்லாம் கறி போன மாதிரி இருக்குது, வெயிலே போக முடியலை. இந்த கொஞ்சம் சூட்டை தணிக்கிறதுக்காக இன்றைக்கி வந்து நொங்கு வெட்டுறதுக்காக வந்திருக்கோம். பிள்ளையெல்லாம் அழைச்சிக்கிட்டு கொஞ்சம் குளிர்ச்சியாக கொஞ்சம் திப்பம்னு வந்திருக்கிறோம். அதனால தாங்க முடியல, போய் பார்ப்போம் மரத்தில் இருக்கான்னு பார்க்கறதுக்காக இப்போ அலக்கலக்கு காரெல்லாம் எடுத்துகிட்டு ரெடி பண்ணி இப்போ வந்திருக்கிறோம் நாங்கள்.
வெளியில் தலைகாட்ட முடியல, அவ்வளோ வெயில். அதுக்காக தான் இப்போ நொங்கு சாப்பிட வந்திருக்கோம்.
வாங்க போய் நொங்கு வெட்டிட்டு வந்துடலாம்.
ஏன்னா மரத்தில் ஏற முடியாது நமக்கு, அதனால 2 கம்பு கொண்டு வந்திருக்கோம். அலக்கெல்லாம் இங்கேயே கட்டி கொண்டு போயிடுவோம் ரெடியாக. கொண்டு போய் அலக்கு 8 தானே பார்ப்போம் உசக்க.
வெயில பார்த்தா அப்படியே மின்னுது, அப்படியே தக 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 தகதான்.
ஆனந்தி, அங்கேக்கு அங்கே காடு கரையெல்லாம் தீ பிடிக்குது ஆனந்தி.
இங்கே பாருங்க.
என்ன நம்ம வெள்ளேன்னு தெரியுது.
படுவையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆத்துக்கரையெல்லாம் தீ பிடிச்சிச்சு மரமெல்லாம்.
பாருங்க, வயக்காட்டுல பாருங்க, ஒரு ஆடு மாடு நிக்குதான்னு பாருங்க. ஏன்னா வெயில் வந்து அந்த அளவுக்கு வந்து ரொம்ப கடுமையான வெயிலா இருக்குது.
இப்போ ரப்பர் கொண்டு வந்திருக்கோம், சைக்கிள் டிப்பு, இதை வச்சு இப்போ ஜாயின் போட்டுக்கலாம் கம்போல. டிப்பெல்லாம் மடிச்சு போச்சு.
அக்கறை வட்டத்தில் ஒரு ஆள் ஏற்றி விட்டு, அக்கறை வட்டத்தில் மகனை ஏற்றி விட்டு இறங்க முடியாது,
ஆமாம், ஏற்றி விட்டுட்டு இறக்குறதுக்கு ஆள் கொண்டு போனோமா மங்க இறக்குறப்போ
இறங்க முடியாதுன்ட்டாரு.
ஏன் கேட்குற?
வட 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 வடன்னு பெரியப்பாவுக்கும் நடக்க ஆரம்பிச்சிருச்சுடா.
அப்படி இருந்து நம்ம முயற்சி பண்ணி வெட்டி விட்டேன்னா ஆனந்தி ஏறி ஒரு மழுங்க அருவாளை வச்சுக்கிட்டு
ஆ
ஏறிட்டீங்களா?
ஏறி நான் வெட்டிட்டேன். நம்ம
ஏது நம்மகிட்ட உள்ள உள்ள வய.
அம்மா நம்மகிட்ட ஒரு மழுங்க அருவா இருந்துச்சு, குச்சி வெட்டுறதுக்காக அதை போட்டு வச்சிருந்தோம்.
ம்
அளக்கெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. போவோம் மரத்துக்கு வாங்க போவோம். வாங்க போய் 8 தானே பார்ப்போம் ஃபஸ்ட்டு.
ஆமா ஆமா, மரம் வந்து ரொம்ப லென்த்தான மரம் தான்.
எட்டுமா நம்ம கட்டியிருக்கிறது வளைஞ்சானப்பா மெதுவாக மேலே போட்டு விட்டுருவோம். 8 தானே மட்டும் பாருங்கடா.
மரத்துல எல்லாம்
அண்ணாந்தே பார்க்க முடியாது இருக்கடா போய் சூரியன்.
வெயில் அந்த அளவுக்கு
ஏம்பி வெயில் உசக்க அண்ணாந்தே பார்க்க முடியாது இருக்க.
ம் ஆமாம் ஆமாம்.
பாருங்க. இந்த மரத்துல ஒரு மரத்துல மட்டும் தான் நொங்கு கிடக்கு. பாக்கி எந்த மரத்துல இன்னும் நான் நொங்கு போடல.
விட்டுருப்பா விட்டுருப்பா, நான் நேராக நிமித்துறேன்.
உடையாமல் இருக்கணும். இன்னும் கொஞ்சம் இறக்கி கட்டியிருக்கணும் அண்ணா. ஏன்னா ரொம்ப ஹைட்டாக இருக்கு கொஞ்சம். என்ன என்ன வளைய போகுது. என்ன டப்பா டான்ஸ் ஆடுதுன்னா என்ன கொஞ்சம் இறக்கி அடிக்கலாண்ணா. ஆ ஆ
வெட்டியாச்சு. இப்ப அதை பார்க்கலாம். தொலை வச்சுட்டாங்க. வெற்றிகரமா ஒரு கொலையை வெட்டி முடிச்சாச்சு.
தெரிய மாட்டேங்குது.
வெயில தான் மின்னுதுல்ல. அழகாங்க மாட்டி விடுங்கத்தா.
பாருங்க, சூப்பர் நொங்கு பிஞ்சாக தான் இருக்குது. எல்லா கொலையும் வெட்டி எடுத்துக்கலாம். இப்போ
இது நல்லா கருப்பு வச்சுங்க,
அழகு எட்டலை, ஒரு கொலை தான் வெட்டணும். இப்போ ஒரு கொலையை வெட்டி புள்ளைகளுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கான். இப்போ வெயிலுக்கு நல்லா ருசியாக இருக்கானது, இனிப்பாக இருக்கா?
நல்லா டேஸ்டா இருக்குங்க தான்.
சரியான இனிப்பு.
நடக்க வந்துட்டு பெரியப்பா.
ஆ
நல்லா ஜில்லுன்னு இருக்கு.
அங்கே தூரம்.
ஒரு கொலை வெட்டினா ஒரு கொலை காலி பண்ணிட்டோம். சூப்பரான கொலை.
பாருங்க, வீட்டுக்காரங்களும் அத்தானும் நொங்கு வெட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் வந்து நிழல்ல உட்காந்துட்டோம்.
வெட்டி போட்ட நொங்கெல்லாம் பொறுக்கிட்டு இருக்கிறோம்.
அவ்வளோதானா?
ஓ வெட்டியாச்சு. பாருங்க, ஒரு மரத்துல வெட்டின கொலை எல்லாமே பிஞ்சு நொங்கு தான்.
அழகு கட்டினதுலேயே கழிச்சு போச்சுடா வெட்டுறதை விட. ஊத்துப்பா, கையெல்லாம் வெறும் கறியாக இருக்குது. இந்த சைக்கிள் டிப்பை போட்டு கட்டினது அழகு ரெண்டு ஒட்டு வச்சு கட்டினதுனால கொஞ்சம் களி விட்டுட்டுமோ.
இங்கே காமிங்க.
போது போதியா. சரியான கோடை வெயிலுங்க. சித்திரை மாத்த வெயில் 108 டிகிரி 110 டிகிரி வெயில் அடிக்குது. அந்த நேரத்தில் நல்லா கூலிங்கான நொங்கு. ஆனால் இவ்வளோ வெயில் இந்த அளவுக்கு அடித்து வெயில் வந்து நொங்குல வந்து கூலிங்கி இருக்குது. நல்லா குளு குளுன்னு இருக்குது.
ஜில்லுன்னு இருக்கணும் உள்ள.
ம் ம் ம்
அப்புறம் நம்ம காசுக்கெல்லாம் வாங்குறவங்க ஒரு நொங்கு சொல்ல எவ்வளோதுங்க விற்கிறாங்க?
3 நொங்கு 10 ரூபாய் வாங்கிக்கிறேன்.
எவ்வளோ வாங்கி தந்தாலும் இதில் உள்ள ருசி தெரியாது ஆனந்தி. காசு கொடுத்து வாங்கி தந்தா
ஆமாம் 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 ஆமாம்.
அந்தந்த மரத்தில் வெட்டி அங்கனே நம்ம திங்கிற ருசி ஒரு சுகம் எங்கேதுமே கிடைக்காது. ஆ மலமல்னு வெட்டுக்கா, ரொம்ப லேட்டுங்க நீங்கள். என்னத்த இன்னைக்கு ஒரு நொங்கு வெட்டுறதுக்கே ஒரு மணி நேரம் ஆகும் இருக்காப்பா.
வெட்டிட்டோம் வெட்டிட்டோம்.
பார்த்து வெட்டணும்.
ம் பாருங்க, சொலைய பாருங்க எப்படி இருக்குதுன்னு.
சூப்பராக இருக்கியா? ஆடா ஆடா ஆடா.
டேய்
ஏன் கிடக்குங்க நல்லா கருப்பு காய்ச்சா.
இதெல்லாம் ஆனந்தி வந்து பார்த்துட்டு வந்தாலும் அற்புதமான நொங்கு. இது மாதிரி தண்ணியோட குடிக்கணும் ஆனந்தி. இந்த வேக்கர் கட்டி வருதுல்ல சின்ன பிள்ளையில இதுக்கெல்லாம் போட்டு தடைக்கிறது நாங்கள்.
இப்போ இந்த நொங்கு சோளம் உடச்சி வைக்கிறாங்கல்ல, அதில் தண்ணி ஒரு சொட்டு தண்ணி கூட வேஸ்ட் ஆகாது.
அது பதமாக வெட்டணும்.
எல்லாருக்கும் அந்த மாதிரி உடைக்க தெரியாது.
நான் போன வருஷம் நம்ம தெக்க வெட்டி கொடுக்கலாம், உங்களுக்கு சோளம் எடுத்து கொடுக்கலாம்.
என்ன ரெண்டு பேரும் சாப்பிட்றாங்க, நீங்கள் சாப்பிட்லன்னு நினைக்காதீங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு கொலை வெட்டினப்பே நாங்கள்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இப்போ அவங்க ரொம்ப களைச்சி போயிட்டாங்க நொங்கு வெட்டினத்தில். இப்போ அவங்களுக்கு வெட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
நாங்கள் வெட்டிக்கிட்டு இருந்தோம். அப்போ எல்லாம் மரத்தில் போய் வெட்டிக்கிட்டு இருக்கிற போது அதுவை சாப்பிட்டுச்சு. இப்போ அடுத்தது நாங்கள் வெட்டி முடிச்சுட்டு நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், அது எங்களுக்கு வெட்டி கொடுக்குதுவோ. கூலிங்கான தண்ணியில் குளிச்சா கூட இந்த மாதிரி ஒரு குளிர்ச்சி கிடைக்காது தம்பி, நொங்கு மாதிரி.
நம்ம இதே ஐஸ் கட்டில் வந்து நம்ம ஜூஸ் போட்டு குடிச்சோம்னா உடனே ஜலி பிடிக்குங்க தான்.
ஆனால் இது ஆனந்தி, இது மாதிரி ஒரு நாட்டு வைத்திய ஆனந்தி.
இது வந்து இயற்கையான உள்ள கூலிங்கு.
இது வந்து ஒரு எந்த உரம் தண்ணி வைக்கலை, எந்த தண்ணி பாய்க்கலை, யாரும் ஒரு உரம் வைக்கலை, ஒரு மருந்து அடிக்கலை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதெல்லாம் வந்து ஆர்கானிக் புட்டுன்னு சொல்கிறாங்களே, அது மாதிரி இயற்கையிலே விளைஞ்சது இது. இது வந்து ஈச்ச மரம், தேங்காய்க்கு கூட இப்போ உரம் வைக்கிறாங்க தென்னை மரத்துக்கு. ஆனால் இதுக்கெல்லாம் பனை மரத்துக்கெல்லாம் ஈச்ச மரத்துக்கும் யாரும் உரம் வச்சு நான் பார்க்கவே இல்லை, இது வரைக்கும் கேள்விப்பட்டதும் இல்லை. ஒரு அற்புதமான உணவு இது. சாப்பிடுங்க அப்படியே அப்படியே சின்ன போய்.
வெட்டி நொங்கெல்லாம் வெட்டி சாப்பிட்டது பிறகு நொங்கு குளியல் குளிக்க போகிறோம். ஏன்னா மொட்டை தலையில் ரெண்டு நொங்க பிச்சு உள்ளே ஊற்றுருவோமா?
ம் அம்மா கண்ணே இப்போ எனக்கு இந்த தின்னுக்கிட்டு இருக்கேன், கண்ணில் வேர்த்து ஊற்றிக்கிட்டு இருக்கு பாரு.
ஏங்க ஒரு வாட்டி நம்ம வீட்டு மரத்தில் நொங்கு வெட்டி எவ்வளோ படுத்தாச்சு குளிச்சிங்க.
ம்
இப்போ எல்லாம் எல்லா மரமும் இருந்துச்சு, நொங்கு நிறைய காய்ச்சி இருந்துச்சு. இப்போ இந்த வாய்க்கால் வெட்டினாங்க, எல்லாம் வெட்டிட்டாங்க
அம்மா.
இருக்கிற நொங்கு மரத்தெல்லாம்.
சுற்றுலாத்து.
ம் என்ன ஒரு மரம் மட்டும் அசைதான்னு பாரு தம்பி, கொஞ்சம் கூட காற்று இல்லையா?
ம்
ஐயா எப்படி இந்த திருப்பூர் ரூபா கொடுத்தாங்க?
ம் நான் வேண்டான் தான் நுங்கு விட்டா இது தாண்டா சரியாக இருக்கும், இதை
ம்
ம்
கொண்டு போயிட்டு பத்திரமா கொண்டு வாங்கன்னு இருக்காரு.
ம் ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறோம் அந்த 60 பேரே திருப்பூர் ரூபான்னு. அங்க பாருங்க, அழக்கு தொத்திக்கிட்டு பாருங்க. ஒரு கம்பு வந்துருச்சு, இன்னொரு கம்பு அருவால மேல தொத்திக்கிட்டு இருக்குது பாருங்க. மேல அப்படி தூக்கி விட்டாது மாதிரி தள்ளுங்க.
செம்பல நிற்கிதுப்பா. இறங்கி இறங்கி இறங்கி.
அழகு தனியாக வருதான்னு தெரியல. முதல்ல ஒரு இடம் வெட்டி மாட்டிக்கிட்டாங்க, இப்போ ரெண்டாவது இடம் வெட்டி பார்க்க வந்துட்டியா?
வெட்டுறேன் வெட்டுறேன்.
சித்திரை மாத்தையில் கத்திரி வெயில் அடிக்கும்பாங்க. சித்திரை மாத்த வெயில கூட கத்திரி வெயில கூட தாங்கிடலாம் இருக்குது. சித்திரை மாத்தையில் இந்த வெயிலை தாங்க முடியலை. இருந்தாலும் 110 டிகிரி வெயில் அடிக்குது. நாங்கள் இந்த வெயிலுக்காக கொஞ்சம் சூட்டை தணிக்கிறதுக்கும் நொங்கு வெட்டுறதுக்கு வந்தோம். கொஞ்சம் புள்ள குட்டியெல்லாம் நாங்களாம் கொஞ்சம் முடிஞ்ச வரையும் வெட்டி தின்னா வெட்டி கொடுத்துட்டு ஒரு 4-5 போல் வீட்டுக்கு கொண்டு போகிறோம்.
சரிண்ணா, வேலூர் மாவட்டத்தில் 110, நம்ம ஊர்லேயும் 110தானே?
தம்பி வேலூர் மாவட்டம் 109 டிகிரி சொன்னாங்க தம்பி இன்னைக்கு நியூஸில் சொன்னாங்க.
ம்.
நம்ம ஏரியாவில் கணக்கெடுக்க முடியலை, ஒன்றும் காற்று அசைவே இல்லை, வெளியிலே வர முடியலை தம்பி.
6 மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வெளியில வந்தோம்னா 6 மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 7 மணி மாதிரி வெயில் கிளம்பிடுது அப்படியே.
ஏண்ணா
இன்னைக்கு நியூஸில் வந்து 15 மாவட்டம் சொல்லியிருக்காங்க மொத்தம்.
ஏண்ணா அதுக்கு முன்னாடி நம்ம வாக்கிங் போகிறப்போ 5 மணிக்கு வாக்கிங் போகிறப்போ லைட் வச்சுருப்போம்ல.
தம்பி ஆ பொழுது விடிஞ்சிரு தம்பி.
இப்போ 5 மணிக்கெல்லாம் பொழுது விடிஞ்சிருதானே?
இப்போ வந்து கோடை காலம் வந்து இரவு கம்மி தம்பி.
பொழுது விடிஞ்சிடுது, 6 மணி மாதிரி தெரியுது.
ம்
இப்போ வந்து இரவு கம்மி, பகல் கூட.
ம்
அதனால இப்போ பொழுது சீக்கிரம் விடிஞ்சிற மாதிரி இருக்கு. நம்ம 5 மணிக்கெல்லாம் வாக்கிங் போகிற போது, 4:30க்கெல்லாம் போகிற போது இருட்டாக இருக்குங்க, லைட்டு கொண்டுட்டு போகிறது. இப்போ வந்து லைட் இல்லாமல் போகலாம். 5 மணிக்கு போனாலே பொழுது விடிஞ்சிடும் அந்த டயத்துக்கெல்லாம்.
இந்த நிலவு வெளிச்சத்திலே போயிடலாம் மாட்டா இருக்கு. அந்த அளவுக்கு வந்து 5 மணி பார்த்தா 6 மணி மாதிரி இருக்கு. 6 மணியை பார்த்தா 7 மணி மாதிரி வெயில் கிளம்பிடுது.
நான் 4:30 மணிக்கே லைட் இல்லாமல் தான் தண்ணி பிடிக்கிறேன். மேலே கட்டி போட்டு மோட்டரை போட்டு விட்டு வெளிச்சம் தெரியுது, அதனால பகல் வெளிச்சம் தெரியுது.
ம்.
இன்னைக்கு சிறப்பாக நொங்கு வெட்டி வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சிட்டோம். மீதியை வந்து வீட்டுக்கும் கொண்டு போகிறோம் நொங்கு. இன்னைக்கு நாங்கள் எப்படி இந்த கோடை வெயிலில் வந்து நொங்கு வெட்டி சாப்பிட்டோமோ அதே மாதிரி வந்து நீங்களும் வந்து உடம்ப குளிர்ச்சியாக்குறதுக்கு உங்கள் ஊர்லேயும் இந்த மாதிரி நொங்கு மரம் இருந்துச்சுன்னா நீங்களும் வந்து வெட்டி சாப்பிடுங்க. அப்படி கிடைக்கலன்னா கடையில் கூட நீங்கள் வாங்கி உடம்பு குளிர்ச்சியாக்குறதுக்கு வந்து நொங்கு சொல்ல சாப்பிடுங்க.
இந்த நொங்கு மரம் வந்து பனைமரம் வந்து எங்கே பார்த்தாலும் கிராமப்புறங்களில் கிடைக்கும், டவுன்லையும் கிடைக்கும். மறக்காமல் இந்த கோடை காலத்துக்கு ஏற்ற நல்ல குளிர்ச்சியான நொங்கு மறக்காமல் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வெட்டி தின்னுங்க. இப்படி உங்களால் ஏறி ஏறி வெட்டி திங்க முடியல, அளக்கெல்லாம் வச்சு வெட்டி திங்க முடியலன்னா கிராமப்புறங்கள்லையும் சரி டவுன்லையும் விற்கிறாங்க, அதை வாங்கி சாப்பிடுங்க. இல்லைன்னா வாங்க கழுவத்தூருக்கு வாங்க, நான் வெட்டி தரேன், சாப்பிட்டு போயிடலாம். வயிறு கொட்டுற அளவுக்கு சாப்பிடலாம். எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நான் வெட்டி தரேன். நம்ம ஊரில் பனை மரங்கள் நிறைய இருக்குது. பனை மரம்லாம் நிறைய உற்பத்தி பண்ணி வயக்காடு இருக்கு. யாரும் வயக்காட்டுல இருந்தாலும் பரவாயில்ல, வாங்க நான் அளக்கு வச்சுட்டு என்னால் ஏற முடியாதப்பா, அளக்கு ரெண்டு அளக்கு ஜாயின் போட்டு கட்டி வெட்டி தரேன், நீ வெட்டின மாதிரி வாங்க, மறக்காம வாங்க. யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஒரு அளவுக்கு கட்டி பார்த்து எடுத்தோம்னா பாதியில தொங்கிக்கிட்டு உதக்க மாட்டிக்கிட்டு பாதி தான் கைக்கு வந்துச்சு. இருந்தாலும் முயற்சி பண்ணி அடிச்சு கிடிச்சு எடுத்து மறுபடியும் சைக்கிள் டிப்பை போட்டு கட்டி தான் அறுத்து அதெல்லாம் அறுத்து எடுத்தோம்.
ஏன்னா இது சொல்லிடு, நொங்கு சாப்பிடுங்கன்னா பணமத்தை அலக்கு தொங்கிட்டா நீங்கள் தான் எடுக்கணும்.
நொங்கு மறக்காம சாப்பிடுங்க. இல்லை ஜாயின் போட்டு அளக்கு கட்டிக்கிட்டே உங்க பனைமரத்திலே தங்கிக்கிட்டுனாக்கா நீங்கள் தான் ஏறி எடுக்கணும், தட்டிக்கிட்டே எடுக்கணும்ப்பா நாங்கள் எடுத்த மாதிரி. ஏன்னா சாமி ஏற தெரிஞ்ச நீங்கள் தான் ஏறி எடுக்கலன்னா அளக்கு அங்கேயே விட்டுற வேண்டியதுதான். முடிஞ்ச அளவு ஒரே மரத்தில் பெரிய கம்பில் கட்டியாக இருக்கிற மாதிரி பாருங்க, பொட்டு வச்சு கட்டாமல். ரொம்ப சங்கடப்பட்டு போயிட்டோம் நாங்கள் அந்த முட்டை வயலில். நாங்களும் திருப்பதி போயிட்டு இருந்ததுனால மொட்டை அடிச்சதுக்கு அதுக்கும் வந்து இருக்க மட்டையில் முடியல. ஏற்கனவே எனக்கு வழக்கா வெளிநாடு போயிட்டு இருந்ததுலேருந்து வழக்கா இருக்கிறதால இருந்தாலும் இந்த மொட்டை அடிச்சதுக்கு அதுக்கு கொஞ்சம் நெஞ்சம் இருந்த முடியும், ஒன்றும் இல்லாததுனால நிற்க முடியல. கண்ணை அண்ணாந்து பார்த்து கலக்க கூட எடுக்க முடியல எங்களுக்கு. அதனால ஜாக்கிரதையாக பாருங்க நீங்கள் பனைமரத்துல எல்லாம்.
கஷ்டப்பட்டு வெட்டினான்னு வயிறு ஃபுல்லா சாப்பிட்டாச்சுலங்க.
ஆனால் 3 அலகு கொண்டு போயிருக்கோம் பெரியத்தா.
ஆனால் அந்த ஆசையார மன மகிழ்ச்சியோட போகிறோம் ஆனந்தி.
ஆமா ஆமா, இன்னைக்கு மத்தியான சாப்பாடே கட்டு.
இந்த ஒரு புள்ளைய கக்கத்தில் தூக்கி வச்சுக்கிற மாதிரி ஆனந்தி, இந்த மாதிரி ஒரு புள்ளைய கக்கத்தில் தூக்கி வச்சுக்கிற மாதிரி வச்சிருக்கிறான்.
ஆமா ஆமா, இந்த ஒரு நொங்கு சார் ஒரு கொலை எவ்வளவு தைக்கிறாங்க
பா
இது
ஒரு கொலை
இது நம்ம சொல்ல முடியாது ஆனந்தி.
100 ரூபாய்க்கு, 200 ரூபாய்க்கு கிளம்பல. 200 ரூபாய்க்கு, 100 ரூபாய்க்கு கிளம்பா?
ஒரு கொலை எவ்வளவு 10 ரூபா.
100 ரூபாய்க்கு.
ஒரு இது இந்த குளம் வந்து 100 ரூபாய்க்கு போகும். இந்த சொலை விற்றா கூட 20 ரூபாய்க்கு 5 6 தான் கொடுக்குறாங்க.
ம்
இந்த தோணி தரையில் வெட்டி கொடுக்குறாப்புல ஐயப்பன் 6 சோளம் என்னமோ கொடுக்குறாப்புல 20 ரூபாய்க்கு.
ம்.
ம்
5க்கு 1 கூட கொடுக்குறாப்புல.
இப்போ ரெண்டு நொங்கு, ஒரு நொங்கு
என்னத்தா இருந்தாலும் நம்ம வந்து கடையில வாங்கி சாப்பிட்டோம்.
ரெண்டு நொங்கு வெட்டி 20 ரூபாய்க்கு கொடுக்குறாப்புல.
10 ரூபா. அதானே ஒரு நொங்கு 10 ரூபாண்ணே.
10 ரூபா கணக்கு பண்ணி வைக்கிறாப்புல.
ஐயா பாரு, கணக்கு பண்ணி பாரு.
இது ஏன் நம்ம கணக்கு பண்ணி இதை சொல்லிக்கிட்டு ஒரு 100 ரூபாய்க்கு இருக்கும் குறைஞ்சபட்சம்.
ஆ
நம்ம அதை கொண்டு போய் புள்ள குட்டிகளுக்கு, வீட்டில் இருக்க சின்ன பிள்ளைகளுக்கு இந்த வெயிலுக்கு நல்லா குளிர்ச்சியாக அதை வெட்டி கொடுப்போம். இங்கிட்டு நம்ம தின்ன மாதிரி இப்போ புல்லாயிட்டு
சரி,
நம்ம கடையில வாங்கி சாப்பிட்டாக்கா அவ்வளவு திருப்தியா சாப்பிட முடியாது இல்லைங்கட்டா?
மத்தியான சாப்பாடு எடுக்குது என்னன்னு தெரியல. ஆனந்தி இப்போ எனக்கு மத்தியான சாப்பாடு எடுக்காத வயிறு உள்ளோடு புல்லாயிட்டு, அதனால இதை போய் பிள்ளைகளுக்கு கட்டி கொடுத்துருவோம்.
ஆமா ஆமா.
ஒருவேளை சாப்பாடு கட்டு, ஆனால் அந்த அளவுக்கு நொங்கு உள்ளே போயிருக்கு. கோடை காலத்துக்கு வந்து மோர், இளநீ, வெள்ளரி பிஞ்சி,
நொங்கு
நொங்கு இது மாதிரி ஐட்டங்கள் தான் நீங்கள் சாப்பிட்ணும். இந்த மாதிரி சாப்பிடுங்க. உஷ்ணம் அதிகமாக இருக்கும் இந்த வெயில் நேரத்துக்கு. இந்த மாதிரி பிள்ளைகளுக்கு நிறைய கொடுங்க. இந்த சரியான கோடை கால சித்திரை கத்திரி வெயிலுக்கு வந்து மோர், கூலிங்காக தயிர், இந்த மாதிரி நொங்கு, இளநீர் இது மாதிரி சாப்பிடுங்க. வெள்ளரி பிஞ்சி, சிக்கன் மட்டன் சாப்பிட்டுட்டு ரொம்ப காரமாக சாப்பிட்டு அடிக்கடி பாத்ரூமுக்கு ஓடிக்கிட்டு கிடக்காதீங்க. இந்த கோடை காலத்துக்கு ஒத்துக்காது. ரொம்ப காரமாக சாப்பிடாதீங்க. இது மாதிரி கூலிங்கான உள்ள பொருள்களை சாப்பிடுங்கப்பா.
இந்த மாசம்
கடையில் வாங்கி குடிக்கிற குளிர்பானமும் வாங்கி குடிக்காதீங்க. அது உடம்புக்கு கெடுதல் தான் நம்ம நினைக்கிறோம். அது குளிர்பானமெல்லாம் வந்து கடையில் பிரிட்ஜில் வச்சுருக்காங்க, ஜில்லுன்னு இருக்க குடிக்கிறோம்னா அதெல்லாம் உடலுக்கு கெடுதல். இது மாதிரி இயற்கையான உணவுகளை இளநீர், நொங்கு, வெள்ளரி பிஞ்சு இந்த மாதிரி ஐட்டங்களை சாப்பிடுங்க. வீட்டில் மாடு கறந்துச்சுன்னா மோர் போட்டு நல்லா கூலிங்காக சாப்பிடுங்க.
நாங்கள் நொங்கு சாப்பிட்டுட்டு வந்துட்டோம் அங்கேயே. இப்போ இங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
பிள்ளைங்கெல்லாம் வந்து சரசு தரிசனம்லாம் வந்து மரத்தடியிலே சாப்பிட்டு வந்துட்டு வெட்டி. இப்போ நான் வீட்டில் இருந்தேன். எனக்கு பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து இப்போ வெட்டி கொடுக்குது தம்பி. இப்போ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். சொலையாக வெட்டி சாப்பிட்றது அவ்வளோதான் நல்லா இருக்காது. நுங்க வச்சுக்கிட்டு கையில் இந்த மாதிரி உறிஞ்சி சாப்பிட்டாதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ உறிஞ்சி சாப்பிட்றோம் பாருங்க. சொலை எடுக்கிறது வந்து ஒரு 4 சொலைக்கு மேலே 3 சொலைக்கு மேலே சாப்பிட முடியாது. இது நம்ம தகட்டுற வரைக்கும் நம்ம சாப்பிடலாம்.
எப்படி இருக்கு பாப்பா?
வெயிலுக்கு நொங்கு சொலை சாப்பிட்டோம்னாக்கா நல்லா கூலிங்காக இருக்கும். நீங்களும் கிடச்சிச்சினாக்கா இந்த மாதிரி பனைமரத்தில் பனைமரம் இருந்துச்சுன்னா உங்கள் ஊர்லையும் இந்த மாதிரி வெட்டி இந்த மாதிரி சாப்பிடுங்க. இந்த வெயில் நேரத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
பனைமரத்துலயும் நொங்கு வெட்டி அங்கேயும் கொஞ்சம் சாப்பிட்டோம். மீதி வந்து இங்க பிள்ளைகளுக்கெல்லாம் கொண்டு வந்தோம். இப்ப எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. நம்ம பலாப்பழமும் நொங்கும் பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளவுதான் சாப்பிட்டாலும் திகட்டாது, சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு தோணும். பாருங்க, அங்க சாப்பிட்டது செரிமானம் ஆயிடுச்சு. இப்ப அடுத்தது சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். எங்க வீட்டுக்காரங்களை பாருங்க, நொங்கு சொலையிலே வந்து தலையில பாருங்க, ஃபுல்லா நொங்கு சொலை தண்ணி அதோட சொலை எல்லாமே தேய்ச்சிருக்கிறாங்க.
பாருங்க, நொங்கு குளியல் பண்ணிட்டு இருக்கேன்
உடம்பு நல்லா குளிர்ச்சியா இருக்கிறதுக்கு.
பாருங்க. அப்படியே இளம் நொங்கு, அப்படியே இளம் நொங்கா எடுத்து அப்படியே ஊற்றிட வேண்டியதுதான்.
கீழே போட்டு அது வேண்டாம் பாப்பா.
இங்கே பாருங்க, ஜில்லுன்னு இருக்கு அப்படியே.
அது திங்க முடியல, கொடுங்க நீங்க.
அது இதை கூட ஆனந்தி, அது வதக்க வதக்கன்னு கீழே விழுந்துரும். கோடை வெயிலுக்கு ஏற்ற குளு குளுன்னு சாப்பிட்றோம் நொங்கு.
இந்த மரத்துல ஒரு 2 கொலை முத்தி போச்சுங்க.
ம்
ஒரு இளநீ வெட்டி குடிக்கிறதுக்கு சமம் ஒரு நொங்கு சாப்பிட்டா. இளநீ இல்லைன்னாக்கா இந்த மாதிரி நொங்கு வாங்கி நீங்கள் சாப்பிடுங்க.
ஹரிஸ்மா எப்படி இருக்கு?
செம்மையா இருக்கு.
இங்க இந்த மாதிரி கட்டை வரல வச்சு நோண்டி தின்னும். அதுல நோண்ட முடியாது. இந்த மாதிரி வரல கட்டை வரல தான் நோண்டி சாப்பிடணும். எத்தனை கடி சாப்பிட்டனே? ஹரி சிவானி எல்லாம் எல்லாம் ஊருக்கு போயிருக்கிறாங்க. 61. எடுத்துக்கோ எடுத்துக்கோ.
ம்
அற்புதமான சுவை.
ஆட்டத்தை பத்தி என்ன டான்ஸு. இதான் நல்லா நோண்டுறதுக்கு ஈஸியா வருது.
இதுக்கு வர கொள்ளாது.
இந்தா நல்லா ஆழமா இருக்கு சொல்ல. நோண்டி வச்சிருக்கிறேன்.
மூச்சு திரும்பல.
இதுல எல்லாம் சொல கம்மியா இருக்குன்னு தெரியும் இந்த நொங்குல எல்லாம்.
ம்.
நிறைய முகம் வந்து கூராக இருக்கிறது தான். இது வந்து கூரா இல்லை. இந்த பக்கம் இந்த இருக்குல்ல,
அது வேற மரம், இது வேற நொங்கு.
இதுவும் கொலை காய்ச்சணும்.
சாப்பிடு தண்ணி.
ம்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு வீடியோவில், இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு மேலே நீங்கள் சொல்லுங்கள்.
அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரி செய்யுங்க. நீங்களும் மறக்காமல் இதே மாதிரி நொங்கோட்டி சாப்பிட்டுட்டு எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், எப்படி இருக்குது, குளிர்ச்சியாக இருக்கா என்னென்னு. எவ்வளோ சித்திரமாத்த வெயிலாக இருந்தாலும் கத்திரி வெயில் அடித்தா கூட அந்த நொங்கு வெட்டி தின்னீங்கன்னா அவ்வளோ குளிர்ச்சியாக இருக்கும் நொங்கு. வெயிலில் வந்து சூடே தெரியாது, எவ்வளோ மொட்டை வெயிலில் நொங்கு இருந்தாலும்.